காலேஜ் அட்மிஷன் அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கும் டாக்டருக்கு படிக்கணும் அதோட அதோட இல்ல கனவு லட்சியம் இந்த படத்தின் கதாநாயகனங்க இருக்கும் மகாஸ்ரீ சுந்தர் மகாஸ்ரீ வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் எங்களுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்தோம் அதுக்கப்புறமா அங்கேருந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி இங்கே வந்து நிற்கிறோம் சரி ரெண்டு பேரில் யாரா ஒருத்தர் வந்து சினிமாவில் இருக்கணும் அதனால் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸோ அவங்க அப்பிலேருந்து இப்போ வரைக்குமோ சினிமா சினிமா அப்படி தான் இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம் அவர் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டராக தான் அவங்களோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணாங்க ஆனால் வந்துட்டு ஈஸியாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறமா ஓகே அவங்க வந்து அவங்களே வந்துட்டு தயார்படுத்திக்கிட்டாங்க எல்லா விதத்துலேயும் எல்லா ஒர்க்கும் கற்றுக்கிட்டாங்க டேரக்டராகவும் நிறையா கதையை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ரொடக்ஷனும் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி கேட்டுருது ரொம்பவே ட்ரை பண்ணாங்க அது நடக்கிறதுக்கே பல வருஷம் ஆச்சு ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அதனாலவே எங் அவரோட சோகத்தை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால எங்களுக்குள்ள சண்டை கூட வந்திருக்கு ஏன்னால் எவ்வளோ போயிட்டு கதை சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு கேட்டுட்டு டக்குன்னு ஓகே பண் ஓகே பண்ண மாட்டாங்க வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எவ்வளவோ ஏறி இறங்கியிருக்காங்க சரி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சரி ஓகே நம்மளால் என்ன பண்ண முடியும் சரி எவ்வளோ ஆகும் பட்ஜெட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்து ஹஸ்பண்ட்காக சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது இதில் என்னோட உழைப்பு மட்டும் இல்லை மகாலட்சுமி உழைப்பும் தான் இருக்குது எங்களோட என்னோடய மாமியார் அவங்களோட தான் இருக்குது அவருக்கு எப்படி நான் சப்போர்ட்டும் அதே மாதிரி அம்மாக்கும் அம்மாவும் எங்களுக்கு சப்போர்ட் தான் ஸோ அவங்க மூலமாக தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து நிற்கிறோம் என்ன அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து நாங்கள் இருபதே நாளாக ஷூட் பண்ணி முடிச்சுட்டோம் அதுக்கு மெயின் ரீசனே வந்துட்டு நம்மளோட டீம் தான் இந்த படத்தில் இருக்கிற டீம் தான் எல்லாருமே வந்து அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து ரொம்பவே நிறையவே கொடுத்துருக்காங்க எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படின்றது அவங்க அவங்க கொடுத்த ஒத்துழைப்பினால்தான் இந்த படத்தை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலை அதுக்கப்புறமா சரி நம்மளால் மட்டுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது தான் நமக்கு லக்ஷ்மண் சார் வந்தாங்க ஸோ அதுக்கப்புறமா பேசணும் டக்குன்னு டிஸ்கஸ் பண்ணோம் ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக வந்துட்டு டக்குன்னு இறங்கினாரு அதுக்காக லக்ஷ்மண் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே இந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ சீக்கிரம் இந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் என்னன்னா ப்ரொடியூசர்களுக்கு சொல்கிறேன் டைரக்டர்னு வந்து உங்ககிட்ட கதை சொல்ல வராங்கன்னா ஒரே ஒரு கதை மட்டும் வச்சுட்டு சொல்ல வரல ஸோ அவங்கக்கிட்ட நிறையா கதை இருக்கும் நீங்கள் என்ன கதை எதிர்பார்க்குறீங்கன்றதை சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான கதையை சொல்லுவாங்க நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அவங்க சொல்கிற கதையை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற கதையே இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டாம் இல்லை அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறீங்க அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த ஒரு வாய்ப்பு தான் அதனால நீங்கள் என்ன மாதிரி கதை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க அவங்க அந்த கதையை சொல்லும்போது உங்களுக்கு பிடிச்சிரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அவங்களுக்கு அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கும் அது மட்டும் இனிமேல் கொஞ்சம் பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும் இதெல்லாம் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க ஏன்னா ஒரு டேரெக்டர் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் கூட இருந்ததுனாலே எனக்கு தெரிஞ்சது சரி நம்மளால் என்ன பண்ண முடியுன்றதுனால நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதனால சொல்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு எல்லோரும் தேட்டருக்கு போய் பாருங்கள் ரொம்பவே நல்லா வந்திருக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு படமும் அது இது கடத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு இன்னும் கொஞ்சம் ஒர்க் போய்கிட்டு இருக்கு நம்ம இதில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நியூ ஃபேஸ் தான் இருக்கும் ஸோ அதனால் வந்துட்டு யாராக இருந்தாலும் நம்மளோட ப்ரொடக்ஷனில் வந்துட்டு எதாவது நடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணலாம் எங்களோட சப்போர்ட் இங்கே எல்லாருக்குமே இருக்கும் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை ஸோ தான் எங்களுடைய லைஃப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் நன்றி வணக்கம் இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லலாம் இங்கே வரதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு எனக்கு தான் தெரியும் பத்து போராட்டம் உண்மையாகவே அது சார் உங்களுக்கு தெரியாது ஏன்னா இது என்னோடய மூவின்றது என் மூவின்றதை விட என் வாழ்க்கை இது இது கஷ்டப்பட்டது வந்து யாஸ்மின் பேகம் அவர்களும் லக்ஷ்மண் சார் அவர்களும் என் நண்பர் சுந்தர்சி அவர் தான் சொன்னாப்ல சார் என்கிட்ட ஒரு கதை இருக்குது நீங்கள் வாங்க நீங்கள் வந்து டைரக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ எல்லாமே டீம் ஒர்க்கு தான் இல்லை ஒருத்தர் யாருன்னா ஃபேமிலியார் செந்தில் சார் மட்டும்தான் அவர் விஷயம் அந்த மூவியை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அதை விட எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட் இங்கே வந்திருக்க எல்லாருமே இந்த படம்லாம் நினைச்சிருக்காங்க ஸோ இந்த படம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்கும் பார்த்துருப்பீங்க கூடிய சீக்கிரம் இந்த படம் தேட்டரில் வெளியே வரும் எல்லாம் தேட்டரில் போகணும்னு வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மேடையில் விட்டிருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் முதல்ல இந்த ஆங்கருக்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்லணும் எவ்வளோ பரபரப்பாக இந்த விழாவை ஹோஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சீக்கிர சீக்கிர சீக்கிரம் அப்படின்றாங்க அம்மா உங்களுக்காகவே நாங்கள் சீக்கிர சீக்கிரம் முடிச்சிடுறோம் உங்கள் பேர் என்ன மோகனா ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் முதல்ல வாங்கண்ணா வணக்கண்ணா படத்தினுடைய தயாரிப்பாளர் யாஸ்மின் பேகம் அவர்களுக்கு ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுப்போம் தன் கணவருக்காக நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள் யாஸ்மின் மேம் வாழ்த்துக்கள் உங்கள் கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு அதில் ஒரு படமும் நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எடுப்போம் நம்ம ஹஸ்பண்ட் வந்து கனவாக ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு அவருக்கு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு உழைப்பை கொடுக்குறதும் இங்கே வந்து பேசுகிறதும் தைரியமாக நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது உங்களுடைய அந்த உழைப்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும் அண்ட் லக்ஷ்மணன் அவர்கள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு அன்பான ஒரு தயாரிப்பாளராக வந்து ஆஃபீஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வரணும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மரியாதையில சொல்லும்போது நம்ம அவருக்கு நோ சொல்ல முடியல அவருடைய அந்த உழைப்புக்கும் அந்த நேர்மைக்கும் அந்த என்ன சொல்கிறது மரியாதைக்கும் கண்டிப்பாக அவர் வெற்றி அடையணும் இந்த படத்தை பொறுத்தவரையும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஹீரோ வந்து சுந்தர் மகரிஷி அவரே வந்து ரைட்டர் இந்த ஸ்க்ரீன் ப்ளே அவரே எழுதியிருக்காரு அவரே நடிச்சிருக்காரு படத்தில் டான்ஸ் ஆடியிருக்காரு நிறைய விஷயங்கள் அதாவது ஒரு முக்கியமான ஹீரோ மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு பார்க்கும்போதே பரவாயில்ல ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்கப்பா ஃபஸ்ட்டு படத்துலேயே ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு தோணுது சுந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த குழுவே வந்து ஒரு என்ன சொல்கிறது இருபது நாட்களுக்குள்ளே ராஜ் கண்ணாயிரம் டைரக்டர் வரும்போது ரொம்ப அளவாக பேசிட்டு போயிட்டார் ரொம்ப என்னுடைய என்ன சொல்கிறது ஃபஸ்ட்டு முயற்சி ஒரு டீம் ஒர்க்காக பண்ணியிருக்கோம் இருபது நாட்களுக்குள்ளே அந்த ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுத்து சார் இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு எந்த ப்ரெஸ் மீட்லேயும் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சில் நம்மளுக்கு கொடுத்ததே இல்லை இதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும் கிளியரா என்ன கதைன்னு வேற சொல்லிட்டாங்க அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு யூடியூபருக்கும் ஒரு பொலிட்டீசியும் நடக்கிற ஒரு பிரச்சனை அதுல எப்படி யூடியூபர் தப்பிச்சாரா இல்லையா அப்படின்னு அழகாக கதையே நம்மளுக்கு சொல்லி சார் இதெல்லாம் தெரிஞ்சுங்க இதுதான் கதை நாங்கள் ட்ரெய்லர் சாங் காமிச்சிட்டோன்னு ரொம்ப டிசிப்ளினா ஒரு குழுவா அவங்க இயங்கியிருக்காங்க அண்ட் இருபது நாட்களுக்குள்ள படம் எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க அதுல வந்து இத்தனை பாடல்கள் காமெடி சீனு அவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு பரபரப்பாக இயங்கி எப்படி ஒரு மோகனை ஆங்கர் பண்ணாங்களோ அதே மாதிரி பரபரப்பாக படத்தை வந்து இருபது நாட்கள் டே அண்ட் நைட்டு ஏன்னா ஒரு மேடம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அவங்க கண்டிப்பாக டைட்டாக பட்ஜெட்டு கொடுத்து இதுக்குள்ளே முடிங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறதுக்காக இந்த குழு ரொம்ப டே அண்ட் நைட் இயங்கி ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்க சினிமா துறை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படைப்பு வரும்போது கண்டிப்பாக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க இன் இன்றைக்கி நான் வரத்துக்கு காரணமாக இருந்தவர் வந்து மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு நீண்ட நாள் நண்பர் அவர் எனக்கு ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் வரணும் அப்படின்னாரு சரி அவருக்காக தான் இன்றைக்கி வந்தேன் வந்தால் அதான் இந்த பேப்பரில் எனக்கு அவங்க பிளானிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு டிசிப்ளின்டாக டுவெண்ட்டி டேஸில் ஏன் முடிச்சாங்கன்றது எனக்கு தெரியுது ஸோ எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர் யாஸ்மன் மேகம் அவங்களுக்கும் சுந்தர் மகாரிஷி ரிஷி மகாஸ்ரீ அவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி டேரெக்டர் ராஜ் கண்ணாயிரம் அவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அதே மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ரொம்ப லைவாக நம்ம பசங்களை பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாரும் ஸோ எல்லாேருக்கும் ஃபஸ்ட் படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்க டீம் ஒர்க்னு யாரும் சொன்னாங்க அது ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சது படத்தில் நல்ல ஒரு டீம் ஒர்க் இது ஏன்னா மாதவன் என்னை கூப்பிட்டு மாதிரி வந்து வாங்க அப்படின்னாரு நான் சரி ஓகே வரேன் அப்படின்னோடனே இன் இன்னைக்கு நேற்றுக்கும் கால் பண்ணார் இன்றைக்கி மார்னிங்கும் கால் பண்ணிகிட்டே விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார் நான் மாதவன் கிட்டே கேட்டேன் ஏங்க நீங்கள் பேசுகிறீங்க நான் வரது யாருக்காவது அங்கே தெரியுமா இல்லை நீங்களே கூப்பிட்றீங்களா இல்லை இல்லை நான் கூப்பிட்டேன் அந்த டீம் கூப்பிட்ட மாதிரி நீங்கள் வாங்க அப்படின்னாரு ஸோ ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு ரொம்ப ரொம்ப young ஒரு டீம் கூட இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறது so அதே மாதிரி இப்போ ஆஹ் சார் சொன்னாங்க ரொம்ப powerful ஆன ஆட்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க stage ல அதுக்கு நடுவுல இந்த audio launch நடக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நன்றி வணக்கம் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம் இங்க வந்திருக்க அனைவரும் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் இதோட நான் first மேடை என்ன மாதிரி நிறைய நியூ faces நிறைய வந்துட்டு இருக்காங்க சப்போர்ட் support பண்ணுங்க first first ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பூஜை போட்ட மறுநாள் போனோம் பாருங்கள் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஆக்சிடென்ட் ஆகிட்டு படம் மேலே முடிஞ்சிருச்சு அப்போ சுந்தர் சொன்னார் நீங்கள் வர வரைக்கும் உங்களோட போஷன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அது நீங்கள் தான் பண்ணணும் உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நமக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லையா நம்ம நிறையா ப பர்சன்ஸ் பார்க்குறோம் மீடியாவில் எல்லாரையும் பண்ணுறோம் முடியாமல் நடக்க முடியாமல் வந்து திரும்ப நான் அது என்ட்ரி கொடுத்து திரும்ப அந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் ஏன்னா தனியாக கோல் பண்ணுறதுக்கும் ஒரு கேங்காக ஒரு குரூப்பாக இருந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எங்கள் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆஸ் ரொம்ப ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது ஏன்னா கூடவே இருந்துட்டு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிகிறானுங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க எனக்கு யங்ஸ்டர்ஸ் அதையும் புதுசாக வரவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியா எல்லாேருக்கும் ரொம்ப வரவேற்பு கொடுங்க தேங்க்யூ ஸோ மச் இடையில இருக்கும் பெரியவர்களுக்கும் டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சுந்தர் என்னோடய ஃப்ரெண்டு தான் நான் சினிமாவுக்கு தேடி வரும்போது முதல் முதல்ல ஆன ஒரு பர்சன் அவன் சுந்தர் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மோர் தென் ஒரு நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு உண்மையிலே பார்த்துட்டும் எனக்கு பேச தேங்க்யூ இங்கே வந்திருக்க எல்லாருமே இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் பார்க்கும்போதே தெரியுது இதே மாதிரி அவர் தேட்டர்லேயும் வந்து பார்த்து உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த படத்தை வெற்றி பெற பிற வச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ரொம்ப நன்றி சொல்லணும் யாருக்குன்னா ராஜ் சார் ராஜ் கண்ணாயிரம் டைரக்டர் சார் அவங்களுக்கு அவங்க தான் என்ன ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணாங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி அண்ட் சுந்தர் சார் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் அந்த நண்பன் படத்துல சத்யராஜ் சொல்லுவாங்க இல்லையா வேகமாக அரண்ரன் ரன் ஓடணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அவர் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கார் அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு காரணம் வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க ஸோ இந்த மாதிரி ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகிறது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது இந்த ஃபீல்டில் வந்து நிறைய கஷ்டம் இருக்கும் ஏன்னா நானும் அப்படிதான் ஆரம்பிச்சேன் ஆரம்பித்தேன் டென்த்து பொழுது விஜேவாக நான் வந்து ஒர்க் பண்ணேன் என்னுடைய நேட்டிவ்ல எப்படி ஒர்க் பண்ணேன்னா வீட்டில் டியூஷனுக்கு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிவிட்டு ஓடி போயிடுவேன் லைவ் முடிச்சுட்டு வந்து திரும்ப டியூஷன் போய் படித்து முடித்தேன் நான் டென்த்து டுவெல்த்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காலேஜ் வந்து ஹாஸ்டலில் மாட்டிக்கிட்டேன் அது அப்புறம் தான் திரும்பவும் நான் விடக்கூடாது ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷமா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில ஒர்க் பண்ண ஐடியில நல்ல சேல்ரி ஏசியிலே உட்காந்து வேலை பார்க்கலாம் நிம்மதியாக இருக்கலாம் பட் அதெல்லாம் விட்டுட்டு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு என் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசாக இருக்கும் நான் பேசுறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியலை ஆனாலும் நான் சொல்கிறேன் சினிமால சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும் திடீர்னு நம்மளுக்கு எங்கே இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம் இந்த ஒரு ஃபீல்ட எதுக்கு சூஸ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து கேட்கும் பொழுது எனக்கு தெரியல சின்ன வயசுலேருந்தே வந்து தான் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன் அதனால நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன் எங்கேயோ பிறந்து புதுக்கோட்டையில தான் பிறந்தேன் புதுக்கோட்டை சொந்த ஊரு ஸோ இங்கே எத்தனை பேர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல ரொம்ப சந்தோஷமானா அதுல வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் நம்ம ஊரு அப்படிங்கும் போது ஒரு பொண்ணை பெருசாக வெளியே விட மாட்டாங்க கண்மை போட்டால் திட்டுவாங்க லிப்ஸ்டிக் போட்டால் திட்டுவாங்க என்ன ட்ரெஸ் இது ஒரு பையன் எப்படி நீ பக்கத்தில் போய் நிற்க முடியும் இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருந்தது இருந்தது நான் அனுபவித்தேன் ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு பேசிக்காக எடுத்துகிட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன் அதை வச்சு தான் நான் என்னோட சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுத்துட்டாங்க ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமும் நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணனோ இல்லையோ ரொம்ப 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 இந்த முயற்சி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் இனிஷியலா மக்கள் டிவியில் ஆரம்பிச்சேன் அப்புறம் விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ ஆதித்யால கரண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப நன்றி எனக்கு இந்த மேடைக்கு வாய்ப்பு அளித்திருக்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நிறைய பேசணும்னு தோணுது பட்டு டைம் கம்மியாக இருக்கனால சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்வேன் பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி உங்களோட ஃபோக்கஸ் எதுவோ அதை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணுங்க நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ்லாம் வரும் எப்படின்னா யூடியூப்பில் பண்ணுறதுனால சாதாரணமாக வரும் இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணாலே வந்து அவ்வளோ பேடாக தான் வரும் எதுக்கு அவ எல்லாரையும் வந்து டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை ஒருத்தவங்க ஆசைப்பட்டு ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேணான்னு விட்டுறலாம் பிடிச்சிச்சின்னா நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கலாம் சுந்தர் சார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை சீக்கிரமாக முடிப்பாருன்னு தெரியலை நான் யோசிக்கல இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பாரா அப்படின்னு பிகாஸ் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அது இன்னும் ப்ராசஸிங்கில் இருக்குது பட் அதுக்கப்புறம் பண்ண மூவி இது ஒரு இருபது நாளுக்குள்ளேயே முடிச்சு சீக்கிரமாக டப்பிங் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஆர்டிஸ்டையும் அரேஞ்ச் பண்ணி டீம் ஒர்க்காக பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அதுக்கு வந்து நிறைய அவர் வந்து பிரச்சனையை சந்திச்சிரு சந்திச்சிருக்காரு ஈவன் எனக்கும் அவருக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் நடுவில் இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி அவர் எதுவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடாது நம்மளும் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒர்க் பண்ணேன் நான் நினச்சி பார்த்த நாள் ஆசைப்பட்ட நாள் ஆடியோ லான்ச் ஒரு மூவி பண்ணால் மட்டும் பத்தாது அது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகும் பட் அதெல்லாம் கடந்து வந்து இந்த டீம் வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பெரிய வாழ்த்துக்கள் உங்களோட சப்போர்ட் வந்து எப்போவுமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட பக்கத்து வீடு எதிர்த்த வீடு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து நீங்க இந்த மாதிரி வாங்கினா வணக்கங்கண்ணா மூவி ரிலீஸ் ஆகும்போது ஷேர் பண்ணி தியேட்டர்ல வந்து பார்க்க சொல்லுங்க தான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவோம் தேங்க்யூ சோ மச் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய நான் கடவுளை விட மேலா வணங்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கடினமாக உழைத்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு பேர் இயக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னது காங்கிரஸ் பேர் இயக்கம் அந்த காங்கிரஸுடைய முன்னாள் தலைவராக இருந்து இங்கே வந்திருக்கும் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு சார் அவர்களுக்கும் திரையுலகில் இன்றைக்கும் ஒரு தனித்தன்மையோட நிறைய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் நடத்திக்கிட்டு தயாரிப்பாளராகவும் இருந்து பல பேருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திரு தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிறு தயாரிப்பாளர் முதலீட்டாளர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு லக்ஷ்மணன் சார் அவர்களுக்கும் எனது அருமை எனக்கு முன்னாடி பேசின இயக்குனர் டாடா படத்தின் இயக்குனர் இனிய சகோதரர் அவர்களுக்கும் படத்தின் நாயகன் சுந்தர் மகரிஷி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் யாஸ்மின் அவர்களுக்கும் மணிமேகலை லக்ஷ்மணன் டைரக்டர் ராஜ கண்ணாயிரம் அவர்களுக்கும் மியூசிக் டைரக்டர் ஜோசப் சந்திரசேகர் எடிட்டர் ரமேஷ்மணி கேமராமேன் வெங்கட்மணிரம் டான்ஸ் மாஸ்டர் ராஜ்கிரண் மாதவன் ராகுல் உன்னிகிருஷ்ணன் மற்றும் இந்த படத்தில் பணியாற்றிய அத்துணை கலைஞர்களுக்கும் எங்களுடைய ஆங்கர் அவர்களுக்கும் அண்டு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து இந்த படத்தை சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் அவங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு வாங்கண்ணா வணக்கங்கண்ணா தளபதியுடைய ஃபேமஸான ஒரு பாடல் தளபதி மட்டும் இல்லை அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய இனிய நண்பர் இயக்குனர் ஏ விஜய் அவர்களுடைய படம் அது ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவி அரசியல் படமாக இந்த படம் வந்திருக்கு அதிலும் தமிழ்நாட்டில் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அண்ணன் அதாவது எப்படி ஒரு அண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்களோ அண்ணா அப்படின்னோன்னே நமக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஞாபகம் வரும் எம்ஜிஆர் அப்படின்னோனா அண்ணா அவர்கள் ஞாபகம் வரும் ஏன்னா அந்த வார்த்தையை அதிகமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட அண்ணான்ற வார்த்தையவே கொண்டு போய் சேர்த்தவர் தலைவர் அது மாதிரி அண்ணே அப்படிங்கிற வார்த்தையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தவரே நம்ம செந்தில் அண்ணன் தான் அண்ணே அப்படின்னாருனாலே போதும் அந்த வார்த்தைக்கு அவ்வளோ அழகு அவ்வளோ இனிமையாக இருக்கும் அவர் தான் வந்து அந்த வார்த்தைக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி ஸோ எங்களுடைய இனிமையான அன்பான அண்ணன் செந்திலவர்கள் இன்றைக்கி வேறு ஏதோ படப்பிடிப்பு காரணமாக அவங்களால் இங்கே வர முடியல அப்படின்னு சொன்னாங்க ஸோ அவங்களுக்காக நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்க சார்பாகவே நான் வந்தேன்னு கூட நீங்கள் சொல்லலாம் அண்டு படத்துடைய ட்ரெய்லர் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் விஷயங்களை பேசுது பாடல்கள் இசை டான்ஸு எல்லாமே ஒரு புதிய டீம் அவங்களுடைய என்ன அவங்களுடைய எஃபர்ட்டை போட முடியுமோ என்ன அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை வந்து இதில் செஞ்சிருக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த அளவிற்கு அது வியாபாரத்துலேயும் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன் சினிமாங்கிறது வந்துங்க அது காலத்துக்கும் வருமானம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அதை நம்ம சரியாக செஞ்சோன்னு சொன்னால் அது வந்து ப்ராப்பர்ட்டி தான் அது ஒரு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அதுக்கு வந்து என்றைக்குமே அது ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு டெக்னாலஜி வளர வளர அந்த கண்டென்ட் இப்போது சார் பேசும்போது சொன்னாங்க கில்லி வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கழித்து இவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னா இட்ஸ் அ ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்து வருமானம் கொடுக்கும் சமீபத்தில் நான் ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வாரமாக நான் வந்து உதயமில் வந்து அந்த ரீரிலீஸ் படங்கள் எல்லாமே நான் பார்க்குறேன் அன்பேவா சாரி உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரம் என்னங்க பெண் ஆயிரத்தில் ஒருவன் வசந்த மாளிகை கர்ணன் இதெல்லாம் இப்போவும் வந்து ஜனங்கள் வந்து அவ்வளோ ரசித்து பார்க்குறாங்க ஏன்னா டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷனில் அந்த படங்களை பார்க்கும்போது அவங்களுடைய அந்த தொழில் நேர்த்தியை பார்த்து நம்ம பிரமிச்சு போகிறோம் என்ன பிரம்மாண்டம் நம்ம சொல்கிறோம் இல்லையா இப்போ ஒரு சங்கர் சார் படம்னா பிரம்மாண்டம்ன்றது அந்த காலத்தில் அவ்வளோ பிரம்மாண்டமாக எப்படி பண்ணாங்க எவ்வளோ கமிட்டடாக அந்த அந்த பீரியடில் இருந்த டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸும் எவ்வளோ ப்ரொஃபஷனாக அதை வந்து நேசித்து அந்த ஒரு ஆர்ட்டை செஞ்சுருந்தாங்கன்னா ஐம்பது வருஷம் கழிச்சும் இன்னமும் அதை வந்து டிக்கெட் எடுத்து போய் பார்க்குற அந்த ஒரு அதை வந்து ரசிகர்கள் விரும்புகிறாங்க ஸோ நாம் எந்த வேலை செஞ்சாலும் அதை நேர்த்தியோட ரொம்ப அக்கறையோட கவனமாக செஞ்சோன்னு சொன்னால் அதுக்கான ரெவென்யூ டெஃபினட்டாக கிடைக்கும் வந்து டெஃபினட்லி ஒரு லாபம் தரக்கூடிய தொழில் தான் முன்னாடி பேசின ஒரு நண்பர் சொன்னார் ரிலீஸ் டைமில் வந்து சிலர் வந்து என்ன ஏமாத்திட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் யார் ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னீங்களா அவங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள் அப்போ தான் மற்றவங்களுக்கு அது வந்து தெரியும் நம்ம பாட்டுக்கு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவங்கள வந்து நீங்கள் திருடங்களை வந்து காட்டி கொடுக்காமல் இருந்தோம்னு சொன்னால் திருடம் திருடிகிட்டே இருப்பான் அது வந்து போய்கிட்டே தான் இருக்கும் எந்த ஃபீல்டாகட்டும் அது அரசியலாக இருக்கட்டும் இல்லை சினிமாவாக இருக்கட்டும் இல்லை சங்கங்களாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இவன் தப்பு பண்ணனா அவன் தப்பு நிர்வாகத்தில் சரியில்லையா இல்ல அதை நம்ம சொல்லணும் ஏன்னால் இது நமக்கு அதுக்கு பின்னாடி பல பேரோட லைஃப் இருக்குது எதிர்காலம் இருக்குது நம்பிக்கை இருக்குது பல பேரோட வாழ்க்கையே அதில் தான் இருக்குது ஸோ இதில் தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாவது வாட்டி அவனை எலக்ட் பண்ணாதீங்க தேர்ந்தெடுக்காதீங்க அப்போ தானே இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருக்க முடியும் அதை வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்து தயங்கவே கூடாது அதனுடைய பணிவன்பான வேண்டுகோள் ஸோ இந்த இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கணும் நிறைய படங்கள் வரணும் வெளி லாங்குவேஜ்லேருந்து நம்ம ப நம்ம தேட்டருக்கு வந்து படங்கள் வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு அதையும் நம்ம வரவேற்கணும் ஏன்னு சொன்னால் நம்ம படங்கள் அங்கே போகும்போது நம்ம வந்து ஏற்றுக்கிறோம் வெளிப்படங்கள் இங்கே வரும்போது அவங்களுக்கான வாய்ப்புகளையும் நம்ம கொடுக்க தான் செய்யணும் ஏன்னா இது ஒரு பேன் இண்டியன் ட்ரெண்டாக இப்போது வந்துக்கிட்டு இருக்குது வியாபாரம் பெருசாகிக்கிட்டு இருக்குது ஸோ நம்ம வந்து அதை எப்படி சேர்ந்து செஞ்சு எல்லாரும் ஒற்றுமையாக நம்மளுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்றதில் நம்மளுடைய கவனம் இருந்தால் நல்லாயிருக்கும் சில சொல்லுவாங்க அவங்களுக்கு தேட்டர் கொடுக்க வேண்டாம் இவங்களுக்கு தேட்டர் கொடுக்க சும்மா அவங்க மட்டுமே சம்பாதிக்கிறதுக்காக இல்லை வந்து அதை வச்சு சும்மா ஒரு நாலு ஓட்டு வாங்கிட்டு யாரையும் வந்து பற்றி கவலைப்படாமல் சொல்லுவாங்க ஸோ இங்கே வந்து எப்பயுமே ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம் ஸோ ஒற்றுமையாக இருந்தால் தான் பெற முடியும் அது எந்த தொழிலாகட்டும் இந்த பாலிடிக்ஸாக கூட இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே ஸோ அந்த ஒற்றுமை தான் பலம் ஸோ அனைவரும் ஒற்றுமையாக அன்போடு அன்பை பகிர்ந்து வாழ்வோம் என்று சொல்லி என்னை இங்கு வரவைத்த படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் என்னை வர வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த என்னுடைய நண்பர் இயக்குனர் ஆறுமுகம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிற நன்றி வணக்கம் நஞ்சயின் சார் அவங்க நான் வந்து வந்தோன்னே அவங்க அதான் சொன்னாங்க நான் இப்போ ஒரு கரான்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் அதில் நான் தான் மெயின் வில்லனாக நடிச்சிருக்கேன் அதில் வந்து பந்த வந்தோடனே சொன்னாங்க ஏன்பா நீ என்ன ரஜினி சாரோட குளோன் மாதிரியே இருந்த படம் நான் பார்த்தேன் அப்படியே இருக்குன்னு சார் என்ன பண்ணுறது இப்போ சார் இருக்கட்டும் இப்போ சாரே அதை தான் கேட்குறாங்க என்னை பார்த்தோன்னே கேட்குற முதல் விஷயமே நீங்கள் ரஜினி சார் மாதிரி பேசுங்க ரஜினி சாருடைய அந்த விஷயத்தை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அதை கேட்குறதுனாலே நான் திரும்ப திரும்ப செஞ்சு நான் நிறைய அப்படியே ஆகிட்டேன் சார் நிச்சயமா சரி ஓகே இந்த ஃபங்க்ஷனுக்கு தலைவர் அவர்கள் வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க எப்படி இருந்திருக்கும் இங்கே உருகத்தின் இருக்கும் பெரியவர்களே தாய்மார்களே பத்திரிக்கை சகோதர சகோதரிகளே என்னுடைய இனிய நண்பர் மதிப்புக்கு அதை குமரிய திருநாவுக்கரசர் சார் அவர்களே தனஞ்சயனி சார் அவர்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்னுடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய நேசத்துக்குரிய செந்தில் அவங்க வந்து அவங்களுடைய படம் அப்படின்னு சொன்னோன்னா நான் வந்து சரி நான் டெஃபினட்டாக வரேன் ஏன்னா அவரை வந்து நம்ம வாழ்த்தாமல் வேறு யார் வந்து வாழ்த்துவாங்க நான் டெஃபினட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன் இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சி இந்த படம் வந்து நல்ல அளவில் அவங்க எதிர்பார்த்த அந்த லாபம் அந்த சக்ஸஸ் வந்து வரணும் சொல்லி நான் கடவுளை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாங்கள் அடுத்த படம் ஒன்று பண்ணியிருக்கோம் இதே டீமு அதுலேயாவது நான் பேசுகிறேன் இப்போ அந்த படத்துக்கான ஃபஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் எங்கள் மேடையில் எல்லாரோட பார்வையிலையும் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷனை நான் மேடைக்கு கூப்பிட்றேன் வாங்க சார் இவர் சார் வந்து கோலேந்தி சார் நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்பி தான் இருக்காரு நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அந்த ஏரியாவுக்கு